அப்சியூட்னாலே நம்மளுக்கு முதல் நினப்புக்கு வர்றது தொண்டுப்பட்டிங்க. அந்த தொண்டுப்பட்டியில் முதல் நினப்புக்கு வர்றது கொய்யாக்காய்ங்க. இங்கே பொறிக்காத கொய்யாக்காய் இல்லை, இங்கே சாப்பிடாத கொய்யாக்காய் இல்லைங்க. அப்சியூடு தொண்டுப்பட்டியில் அட்டாடி மேலே எப்பவுமே சல்லக்கத்தி இருக்குங்க. சல்லக்கத்தி எட்டணுன்னா சல்லக்கத்தியில் பொறிச்சிக்கலாங்க, இல்லைன்னா ஏறி பொறிச்சிக்கலாங்க. கொடாப்பு இருக்குங்க. அதுபோக மம்முட்டியில் சின்னது பெருசு, அதுபோக கொத்து, அதுபோக கோடாரி இருக்குங்க. கோடாரி எதுக்குன்னா சோறாக்குறக்கு விறகு பொழந்துட்டு போகிறக்கு அப்ச்சி வந்து இதில் தான் கோடாரியில் கொத்தித்தான் விறகு பொழந்து சின்ன சின்னதாக பொழந்து எடுத்து போய் வைக்கணுங்க. ஏன்னா அடுப்பில் விறகு அடுப்பில் எரிக்கிறதுக்கு உள்ளே பூதணும்னு பெரிய பெரிய கட்டை இருந்துச்சுன்னா அதை கொத்தி எடுத்து போய் வைப்பாங்க. அந்த காலத்துலலாம் கேரளாவில் போய் தான் இந்த அணா ஓடெல்லாம் எட்டு வருவாங்க. இந்த அணா ஓடுங்கிறது அந்த காலத்தில் காசு பொறிச்சு அதுங்க, அதுக்கு அணா மதிப்பு இருந்தங்காட்டி அது அணா ஓடுங்க. இது பாருங்க, கேரளாவில் கருவனூருங்கிற பகுதியில் செஞ்ச அணாவும் அணா ஓடுங்க. அங்கேருந்து கேரளா போய் தான் அப்போல்லாம் எட்டு வருவாங்க. இந்த பாக்குத்தப்பைகளும் கேரளா போய் தான் எட்டு வருவாங்க. நடுவியெல்லாம் பணங்கை கொடுத்து அது குறுக்கு தப்பை பாக்கு தப்பைங்க. இது செங்கலூருங்க. பாருங்க, கருவனூர் செங்கலூர் இரண்டுமே மண் தொடர்புடையது, நிறம் தொடர்புடைய ஊர்கள்ங்க. அவ்வளோ அழகாக இருக்குங்க. தொண்டுப்பட்டிக்கு போகிறனாவே சுற்றி உயிர் வேலி மூடாக்க.